வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம பசங்க சிவில், அதாவது TNPSC group 1, group 2, group 4 prepare பண்ணுறவங்க நிறைய பேர் நம்மகிட்ட வந்து ஒரு ஃபுல் புக் லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம பல இடத்துல தேடி அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன் ஆஃப் the best இன்ஸ்டியூட்டோட ஒரு தங்க கொடுத்த கலெக்ஷனோடைய லிஸ்ட், புக் லிஸ்ட்டை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம அந்த புக் லிஸ்ட்டை வந்து ரெண்டு ஃபார்மேட்டில் பார்ப்போம். ஒன்று வந்து அந்த புக் லிஸ்ட் வந்து வேர்டு பை வேர்டாக அது என்னென்ன தலைப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு 10-15 புத்தகத்தோடைய கவர் டிசைன், அது என்ன கவர், அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதை கவனமாக பாருங்கள். இந்த லிஸ்ட்டை நீங்கள் அப்படியே நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன புக்கு வேணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக முடிவு பண்ணி அதே மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி படிங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு எக்ஸாஸ்டிவ் புக் லிஸ்ட்டுங்க. அதனால் வந்து ரொம்ப நாளாக நம்மளுடைய பிள்ளைங்க வந்து நம்மகிட்ட கேட்ட லிஸ்ட்டு நம்ம இங்கே கொடுக்குறோம். ரைட், ஓகே, பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு பேப்பர் 1 வந்து குவாலிஃபையிங், அதனால் TNPSC group 1, group 2 ரெண்டை பற்றி நம்ம பார்க்கல, மற்றபடி இது டீட்டெயிலு. இப்போ இது வந்து பேப்பர் 2 டைரெக்டாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது அலகு 1 வந்து இந்தியாவின் நவீன வரலாறு மற்றும் இந்திய கலாச்சாரம். நவீன வரலாறு மற்றும் இந்திய கலாச்சாரம். அதில் என்னென்ன புக்கு பார்த்தீங்கன்னா, டாக்டர் கா வெங்கடேசன் அவர்களுடைய இந்த எல்லா நூல்களும் இது வந்து தமிழ் வழி மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் தமிழ் வழி மாணவர்கள் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் முதல் புத்தகம் வந்து இந்திய விடுதலை போராட்ட வரலாறு, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு. அடுத்தது ரெண்டாவது புத்தகம் வந்து சமகால இந்திய வரலாறு 1947 முதல். சமகால இந்திய வரலாறு 1947 முதல். அதற்கப்புறம் மூன்றாவது புத்தகம் வந்து சுதந்திர இந்திய வரலாறு, சுதந்திர இந்திய வரலாறு. அப்புறம் நான்காவது புத்தகம் வந்து தற்கால பண்பாட்டு வரலாறு, தற்கால பண்பாட்டு வரலாறு. அண்ட் அஞ்சாவது புத்தகம் வந்து இந்திய பண்பாட்டு வரலாறு, இந்திய பண்பாட்டு வரலாறு. இது அப்படியே இதில் வந்து இந்த அலகு 1ல் இருக்குது, சாப்டர் 1. அப்புறம் சாப்டர் 2 அலகு 2ல் பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் சமூக பிரச்சனைகள். இந்த சமூக பிரச்சனைகள், சோசியல் இஷ்யூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு சமூகவியல், இதே கா வெங்கடேசன் அவர்கள் எழுதின சமூகவியல். அதுக்கப்புறம் திட்டம், இங்கிலீஷில் வந்து யோஜனை வரக்கூடிய தமிழில் திட்டம் மாத இதழ். அப்புறம் நாளிதழ்கள் வந்து தினமணி, அதே மாதிரி இந்து தமிழ் திசை, தினமணி அல்லது இந்து தமிழ் திசை. ஓகே, இது ஃபுல்லாக இதில் நம்ம அலகு 3 இப்போ பார்ப்போம். ஒரு செகண்டு.
ஸோ அலகு 3 பார்த்தீங்கன்னா அறநெறி மற்றும் நேர்மை. அறநெறி மற்றும் நேர்மை 1. இதில் அறவியல் அப்படிங்கிறது 11ஆம் வகுப்பு பழைய பள்ளி பாடப்புத்தகம், பழைய பள்ளி பாடப்புத்தகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொன்று அறநெறி, that is ethics, முனைவர் சி பாலசுப்ரமணியன், முனைவர் சி பாலசுப்ரமணியன். அப்புறம் ethics integrity aptitude G Subbarao, Tamil மொழியாக்கம். இது தமிழ் மொழியாக்கம் அவைலபிளாக இருக்குது. ஸோ தமிழ் மொழியாக்கம் இது ஆக்சுவலாக இங்கிலீஷில் இருந்தாலே தமிழ் மொழியாக்கம் பண்ணியாகணும். ஓகே, இதுதான் இந்த சூழல். அப்புறம் இதுக்கு அப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து பேப்பர் 3. ஸோ பேப்பர் 3 பார்த்தீங்கன்னா என்னதெல்லாம் இருக்குது பாருங்கள். பேப்பர் 3யில் இதில் வந்து அலகு 1ல் இந்திய அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு. அதுக்கு இந்திய அரசியலமைப்பில் வந்து அரசியல் அறிவியல் சோசியல் சயின்ஸு 12th புத்தகம் அப்படியே 12ஆம் வகுப்பு புத்தகம் அப்படியே இருக்குது. அடுத்தது ரெண்டாவது இந்திய அரசியல் அமைப்பு கோபால்சாமி சித்தண்ணன், கோபால்சாமி சித்தண்ணன். ஓகே, கோபால்சாமி சித்தண்ணன். அப்புறம் மூணாவது வந்து இந்திய அரசியலமைப்பு கா வெங்கடேசன், கா வெங்கடேசன். சரிங்களா? Right, 1 second. அடுத்தது இந்திய மற்றும் உலக நாடுகள். ஒன்று வந்து அரசியல் அறிவியல் 12ஆம் வகுப்பு. ரெண்டாவது புத்தகம் வந்து உலக அரங்கில் இந்தியா, இதுவும் கா வெங்கடேசன், இதுவும் கா வெங்கடேசன் அவர்கள் எழுதின புத்தகம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து அலகு 2 அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான அறிவியல் பள்ளி பாட புத்தகங்கள், அறிவியல் பள்ளி பாட புத்தகங்கள். அடுத்த புத்தகம் developments in science and technology. இது ஸ்பெக்ட்ரம் இருக்குது, ஸ்பெக்ட்ரம் இது இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்குது, நம்ம தமிழ் மொழியாக்கம் பண்ணிக்கணும். Okay, developments in science and technology Spectrum. அதே மாதிரி மூன்றாவது புத்தகம் வந்து science and technology Tata McGraw, மெக்ராலுடையதை தமிழ் மொழியாக்கம், இங்கிலீஷில் இருக்கும், நம்ம தமிழ் மொழியாக்கம் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக அந்த ஸ்டாண்டர்ட் புக்கு சில புக்கு வந்து தமிழில் இல்லை. ஸோ அதுதான் அந்த தமிழ் மாணவர்கள் ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். பட் மேக்ஸிமம் வந்து இந்த வெங்கடேசன் அவர்களுடைய புத்தகத்தை பார்த்துக்கலாம். அடுத்தது அலகு 3. இந்த பேப்பர் 3லே அடுத்தது அலகு 3 அலகு 3 பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாயம் பண்பாடு பாரம்பரியம். இதில் ஒன்றாவது அறிவியலும் பண்பாடும் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பள்ளி பாட புத்தகம் பார்த்துங்க, வேற எங்கேயும் இல்லை. அப்புறம் தமிழ் இலக்கிய வரலாறு மு. வரதராசனார். இது நம்ம கவர் டிசைன் நம்ம அடுத்து நம்ம செகண்ட் பார்ட்டில் காமிப்போம், குயிக்காக ஒரு 5-5 செகண்ட் காமிப்போம், நீங்கள் பார்த்துக்கலாம் ஒரு ஐடியாவில். அப்புறம் வந்து தமிழக வரலாறும் பண்பாடும் KK Pillai. Okay, தென் தமிழக வரலாறும் பண்பாடும் தட்சிணாமூர்த்தி, தமிழக வரலாறும் பண்பாடு தட்சிணாமூர்த்தி.
ஓகே, ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறேன் நான் இந்த we will skim through. ஏன்னா இந்த ரைட்டப்பில் வந்து ரிட்டன் சைடில் பார்த்துட்டு போயிடும். அப்புறம் கவரை வந்து ஸோ டோட்டலாக நம்ம இது என்ன மாதிரி கவர் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரியா? ஸோ இதுதான் வந்து பேப்பர் 3யோட மொத்த இது வந்து. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பேப்பர் 4. ஸோ இது வந்து பேப்பர் 4 பாருங்கள். It's like இது வந்து எக்கனாமிக்ஸ் இதை பற்றி வரதெல்லாம் இதில் பாருங்கள். அலகு 1, that is part 1ல் வந்து பொது புவியியல், ஜென்ரல் ஜாகிரஃபி, தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் இந்திய புவியியல். ஓகே, இதில் 9 மற்றும் 10ஆம் வகுப்புல சமூக அறிவியல் பாடப்புத்தகம் 9 முதல் 10. அடுத்தது 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய புவியியல் பாடப்புத்தகம். ஏன்னா நம்ம 10th வரைக்கும் சோசியல் சயின்ஸ்னு படிப்போம். அதில் வந்து வரலாறு இருக்கும், புவியியல் இருக்கும், அப்புறம் வந்து குடிமையியல் இருக்கும், அப்புறம் வந்து பொருளியல் பொருளாதாரம் இருக்கும். எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிடுச்சு இப்போ. அப்புறம் நீங்கள் 11th 12th போனதுக்கப்புறம் இந்த புக்கு ஃபுல்லாக பிரிஞ்சிடும், தனித்தனியாக பிரியும். ஓகே, அப்புறம் தமிழ்நாட்டின் புவியியல் வே குமாரசாமி. அப்புறம் மக்கள் தொகை புவியியல் வந்து அது கே குமாரசாமி. அப்புறம் அலகு 2ல் பார்த்தீங்கன்னா சுற்றுப்புறச் சூழல், உயிரினப்பன்மை, ஓகே, அண்ட் பேரிடர் மேலாண்மை. இதில் வந்து 9லேருந்து 10 வரைக்குள்ள அறிவியல் பாடப்புத்தகம். 11 12 பொறுத்தவரையில் தாவரவியல் பாடப்புத்தகம். அப்புறம் 11 12 இருக்கிற உயிரியல் பாடப்புத்தகம். இது தாவரவியல், இங்கே உயிரியல். அப்புறம் சுற்றுப்புற சூழலில் புவியியலில் Ki Kumarasamy and EC Kamaraj, C Kumarasamy and EC Kamaraj. அப்புறம் இந்த அலகு 13ல் இதில் வந்து இந்திய பொருளாதாரம், தற்போதைய பொருளாதார போக்குகள், அப்புறம் இந்தியாவில் உலக பொருளாதாரத்தின் தாக்கம். ஓகே, இதில் 9 10 உள்ள சமய அது வந்து பேசிக்கான எக்கனாமிக்ஸ் நீங்கள் படிச்சிருவீங்க. ஓகே, பொருளாதாரம். அப்புறம் 11 12 வந்து பொருளாதாரம் தனி பாடப்புத்தகம். அப்புறம் இந்திய பொருளாதாரம் சங்கர் கணேஷ் கருப்பையார், ஒரு ரெவன்யூ சர்வீஸ் ஆஃபீஸர். இந்த புக்கு ஒரு அருமையான புக்கு, எல்லா இளைஞர்களும் கண்டிப்பாக ஒரு படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். ரொம்ப சிம்பிளான ஒரு எளிமையான ஒரு இதில் இந்த புத்தகத்தை எழுதி வச்சிருக்கிறாரு திரு சங்கர் கணேஷ் கருப்பையா அவர்கள். ஸோ இதை பாருங்கள். ஓகே, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, எடுத்து இதை நான் டிலீட் பண்ணிட்டு will give இந்த என்னென்ன ஃபோட்டோ அப்படிங்கிறத பற்றி நம்ம அப்படி ஜஸ்ட் கோ த்ரூ பண்ண போகிறோம். Okay, just second. So இது வந்து தற்கால தமிழ்நாட்டு வரலாறு. இது வந்து டாக்டர் சு கா வெங்கடேசனுடைய இது வந்து விசி பப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இந்த கவர் பார்த்துக்கோங்க, தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படிங்கிற இந்த புக்கோட கவர் இப்படி தான் இருக்கும். ஓகே, உலக அரங்கில் இந்தியா, இதுவும் டாக்டர் கா வெங்கடேசன் தான் எழுது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமான்னு தெரியல படிக்கிறதுக்கு. உலக அரங்கில் இந்தியா, கா வெங்கடேசன் அவருடைய புத்தகம். ஓகே, அடுத்த புத்தகம் வந்து சமகால இந்திய வரலாறு. இதுவும் கா. வெங்கடேசன் அவர்கள் எழுதுனதான். சமகால இந்திய வரலாறு, ஹிஸ்ட்ரி ஆஃப் கான்டெம்பரரி இந்தியா, 1942 2012 வரைக்கும் உள்ளது. இதுவும் விசி பப்ளிகேஷன்ஸ் தான். இதுவும் விசி பப்ளிகேஷன்ஸ் தான். அடுத்தது வந்து இந்திய அரசியல் அமைப்பு. இந்திய அரசியல் அமைப்பு, இதுவும் டாக்டர் கா. வெங்கடேசன் அவருடைய புத்தகம் தான். இதுவும் டாக்டர் வெங்கடேசன் அவர்களுள்ள தான். அடுத்தது சமூகவியல், சோசியாலஜி. இது எளிய தமிழில் வந்து பேராசிரியர் டாக்டர் வெங்கடேசன் சமூகவியல் நம்ம பேசியிருக்கோம், அந்த லிஸ்ட்டில் வரும் சமூகவியல். சமூகவியல் ஓகே, இந்த கவரு. அடுத்த புத்தகம் வந்து இந்திய விடுதலை போராட்ட வரலாறு. இதுவும் கா. வெங்கடேசன் தான். இதுவும் விசி பப்ளிகேஷன்ஸ் தான், இந்திய போராட்ட வரலாறு. அப்புறம் இந்திய அரசியலமைப்பு, இது வந்து அப்போலோ ஸ்டடி சென்டர்லேயே இவங்க போட்டிருக்க புத்தகம். கோபால்சாமி எம்எஸ்சி எம்ஃபில் அண்டு சித்தண்ணன் எழுதுனது. TNPSC group 1, 2, 3, 4 D1 2 எல்லா முதல்நிலை தேர்வுக்கும் தமிழ் வழியில் உள்ள இது வந்து இந்திய அரசியலமைப்பு. இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து தமிழ்நாட்டு புவியியல். இது வந்து வே. குமாரசுவாமி, வே. குமாரசாமி தமிழ்நாட்டு புவியியல், தமிழ்நாட்டு புவியியல். அடுத்தது வந்து மக்கள் தொகை புவியியல், பாப்புலேஷன் ஜாகிரபி வந்து பேராசிரியர் கி. குமாரசாமி அண்ட் பேராசிரியர் டாக்டர் கி. காமராஜ். நம்ம எல்லாம் பேசியிருக்கோம், இது நீங்கள் பாருங்கள், ரைட்டா? அடுத்தது வந்து சுற்றுப்புற சூழல், என்விரான்மெண்டல் ஜியாகிரபி. இதுவும் கி. குமாரசாமி, இசி காமராஜ் எழுதுனது. சுற்றுப்புற புவியியல், சுற்றுப்புற புவியியல். அடுத்தது இந்திய பொருளாதாரம். இது ஆறாவது பதிப்பு பாருங்கள். இது சங்கர் கணேஷ் கருப்பையா, இதுதான் டாடா மெக்ரவல் கொடுத்த புக்கு. இது ஒரு அருமையான புத்தகம், இந்திய பொருளாதாரம். ஓகே. அடுத்தது தமிழர் நாகரிகமும் பண்பாடும், முனைவர் ஆர். தட்சணாமூர்த்தி. இது வந்து தமிழ் லிட்ரேச்சருக்குள்ள கேள்விகளுக்கு இது பயன்படும். அடுத்தது வந்து தமிழக வரலாறும் பண்பாடும். அடுத்தது வந்து தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழ் இலக்கிய வரலாறு மு. வரதராசன், மு. வரதராசன். இவ்வளோதான் ஃபுல் புக்கு. உங்களுக்கு நம்ம இதை பேசிட்டோம். இது ரொம்ப நாளாக நம்ம கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஃபுல் லிஸ்ட்டும் கொடுத்தாச்சு, கவர் டிசைனர் சேர்த்து கொடுத்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு சில புத்தகத்தை பற்றி இப்போ ஒரு மதிப்புரையும் என்னென்ன சாப்டர் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம வந்து சீக்கிரத்தில் பார்ப்போம். ரைட்டா? So thank you very much. Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.